திருப்புறம் பொறுத்த அளவுக்கு இவங்க என்ன செய்யறாங்கன்னா மலையில போய் ஆடு விட்டுரும் மாடு விட்டுறோம்னு சொல்றாங்க இது வந்து இந்த கோயில் எப்படின்னா ஒரு குடவரை கோயில் இந்த குடவரை கோயிலில் வந்து தனிய விக்கிரகங்கள்லாம் கிடையாது உள்ளே போனவங்களுக்கு தெரியும் எங்களுக்கு தெரியும் அந்த மலை இருக்குது பார்த்தீங்களா அதில் இஸ்லாமியர்களும் பாம்பரை இஸ்லாமியர்கள் அடிப்படைவாதிகள் இல்லை அடிப்படைவாதிகளுக்கு எவனா ஓட்டாளத்துக்கு கொடுத்துருப்பாங்க உலகத்திலே ஆகாத போய் வச்சார் அவங்களை அடிச்சு என்னைக்கு கோயில் வந்து வெளியே தருமோ அன்னைக்குதான் நல்லா இருக்கும் சிறப்பா செயல்படுறேன்னு சொல்றாங்க சார் அவங்க நல்லா செயல்படுறாங்க தெரியும் அவங்க செயல்பாடுலாம் நான் இது வரைக்கும் நாம் தமிழர் பேசினதே இல்லை இந்த விஷயத்துல நான் ரொம்ப காயப்பட்டிருக்கேன் முருகனை முப்பாட்டே அன்னை சீமான் சொல்லிட்டு இதுக்கு அவங்களுக்கு ஆதரவு அளிக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு இது நீ தமிழ் தமிழ் பேசிட்டு அவர் வந்து அரபி நாட்டுல இருந்து வந்து ஒரு கடவுளுக்கு நீ ஆதரவா நிக்கிறீங்க எவ்வளவு பெரிய தப்பு இது சிக்கந்தர் மலைன்னு எழுதி போறது சிக்கந்தர் தர்பான்னு எழுதி போறது திருப்பரங்குன்ற முருகன் கிடையாது சிக்கந்தர் மலை பஸ்ல ஏறிக்கிட்டு சிக்க சிக்கந்தர் மலைக்கு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்கறது வீமுகனே வெள்ளிக்கிழமை ஆனா கலவரம் பண்ணி இவங்க அடிச்சு குத்திட்டு சாயங்கன்னா அயோத்தி மாதிரி இவங்க செத்தாதான் நம்ம அரசு ஆள தெளிவா இருக்கு அப்ப போய் நான் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பா நிக்கிறேங்க இவங்க இந்த இருபத்தாறோட காணா போய் வாங்க திமுக பெட்ரோல் விலை மீன் கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு எல்லாம் ஏறி நாசமா போய் நிக்குது நாட்டுல என்ன நடக்குன்னு தெரியாத முதல்வர் ஒரு கரண்ட் கட்டு சாதி கலவரம் மத கலவரம் வந்துச்சுன்னா அந்த சாதிக்கு நான் ஆதரவா இருக்கேன் இந்த மதத்துக்கு நான் ஆதரவா இருக்கேன் நான் தான் உங்களுக்கு பாதுகாவலி நின்றுக்குறதுக்கான இந்த கலவரங்களை தூண்டு அடிப்படை வரையில கையில வச்சிருக்கேன் சமூக நீதி பேசுற புடுங்கியல் இருக்காங்க இந்த புடுங்கியலுக்கு நல்லா தெரியும் இதெல்லாம் வந்து ஏங்கிட்ட எத்தனையோ புடுங்கியலே நேரா பேசிருக்கு வேற என்னப்பா நாய் வேஷம் போட்ட குலைக்கிறோம்லாம் எத்தனையோ பேர் சொல்லியிருக்கேன் எத்தனையோ அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க சொல்லியிருக்கேன் அவங்கள பத்தி நிறைய குறையெல்லாம் சொல்லுவான் ஓ மதம் பைசா ஏன் மதம் இல்லை நீ உழைச்சாதான சாப்பாடு நான் உழைச்சாதான சாப்பாடு இஸ்லாத்தில் புனிதமான ஒரு மத சார் அது நாசம் பண்ணி வச்சிருக்காங்க இந்த அடிப்படை வருது மதுரை திருப்பரங்குன்றத்துல இஸ்லாமியர்களுக்கு தொழுகைக்கு அனுமதி கிடைக்கல சொல்லி தகவல் என்ன வந்து மக்களுக்கு பொய்யான பொய் உரையை வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் பரப்புறாங்க அது உண்மை அல்ல இஸ்லாமியர்களுக்கு தொழுகை மறுக்கப்பட்டால் அதற்கு முதலாக குரல் நான் தான் இருப்பேன் நான் தான் இருப்பேன் அவங்களுக்கு உரிமை ஏன்னா இறை வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் நாங்கள் இஸ்லாத்து அல்லா என்று பார்க்க மாட்டோம் இயேசு என்று பார்க்க மாட்டோம் சிவன் என்று பார்க்க மாட்டோம் எல்லாம் இறைவன் என்று பார்ப்போம் இந்துக்கள் மட்டும் இஸ்லாமியர்களுக்கு வந்து அங்கே எல்லாம் கிடையாது ஆனால் அந்த அடிப்படைவாதிகள் கிளப்பி விடுற வேலை இதெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு ஒரு உரிமை மறிக்கப்படுது ஸ்டாலின் வந்து சட்டசபையில் தீர்மானம் இஸ்லாமிய எம்எல்ஏ எல்லாம் கொண்டு வராங்க ஸ்டாலின் வந்து தீர்மானத்தை வாசிக்கிறார் பொழுது அவர் சொல்றாரு உங்களுக்கு வந்து தொழுகை நடத்தலாம் அனுமதி உண்டு கெட ஆடு மாடுகள் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி அவர் தீர்மானம் சொல்றாரு நீதிமன்றத்துக்கு போங்கன்னு சொல்றாரு எங்க அப்போ கூட அவங்களுக்கு ஆதரவாதான் அந்த அடிப்படைவாதிகளுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் போனால் அந்த நீதிமன்றம் யாருக்கு சாதகமா இருக்கும் அங்க நீதி அரசரை யார் நியமிச்சிருப்பாங்க அங்க இருக்கக்கூடிய பிபி யாரு அரசு ஊழியர் அரசு வழக்கறிஞர் யாரு அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க அது அவங்க மத சடங்கு மத உரிமை அதை நம்ம தலையிடக்கூடாது இது கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கு அவர ஒரு வழிபாடு அது இந்துக்களுக்கு வராது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மட்டும் அது வரும் அதாவது அவங்க கான்ஸ்டியூஷன்லயே சொல்லியிருக்கு ஒரு வழிபாடு அவர இருக்கு அது யார் நம்ம தலையிடக்கூடாதுங்க இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லிருக்கு இதை நம்ம போய் ஒரு பிள்ளையார் வைக்கிறோம்னு கேட்டா தரமாட்டாங்க அதெல்லாம் இப்ப மத பிரச்சனை வருமா இதுதான் இங்க உள்ள ஒரு அவல நிலை ஒரு ஒரு பொய்யான ஒரு பின்பம் பொய்யான கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு திருப்புறத்தை பொறுத்த அளவுக்கு இவங்க என்ன செய்யறாங்கன்னா மலையில போய் ஆடு வெட்டுறோம் மாடு வெட்டுறோம்னு சொல்றாங்க இது வந்து இந்த கோயில் எப்படின்னா ஒரு குடவரை கோயில் இந்த குடவரை கோயில்ல வந்து தனியா விக்கிரகங்கள்லாம் எல்லாம் கிடையாது உள்ள போனவங்களுக்கு தெரியும் எங்களுக்கு தெரியும் அந்த இருக்கு பார்த்தீங்களா அதுல இஸ்லாமியர்களும் பாமர இஸ்லாமியர்கள் அடிப்படைவாதிகள் இல்லை அடிப்படைவாதிகளுக்கு எவனா போட்டாத்துக்கு போய் கொடுத்துருப்பாங்க நம்மாலுதான் வெறியா இருந்தான் கிடையாது இந்த பாமர இஸ்லாமியர்கள் இருக்கான் பாருங்க உண்மைக்கான அப்பாவி இஸ்லாமியர்கள் திசை திருப்பப்படக்கூடிய இஸ்லாமியர்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறோனோ அந்த கோவில் என்பது இப்படி ஒரு இப்படி இந்த கை இருக்குன்னா இந்த கையை கொடைஞ்சு இதுல சிலைகள் செய்யப்படுறது இதுல சிலைகள் செய்யப்பட்டிருக்கு தனியே அப்படி வச்சு வெளியே இருந்து செஞ்சு கொண்டு வந்து வைக்கல அப்ப இது பூரா சாமி தானே அப்ப இதுல சிவலிங்கம் இருக்கு இதுல வந்து விநாயகர் இருக்கு இதுல துர்க்கை இருக்கு இதுல பெருமாள் இருக்கு இதுல முருகன் இருக்காரு வள்ளி தெய்வானை இருக்கு ஆஞ்சநேயர் இருக்காரு அகத்தியர் இருக்காரு நாரதர் இருக்காரு இவங்க எல்லாம் இருக்கிறாங்க இது வந்து இந்த இந்த கல்லுல உள்ளே வடிவமைக்கப்பட்டிருக்கு அந்த மாமல்லபுரம் போனீங்கன்னா தெரியும் அப்படி இருக்க கோயில் நாங்க செருப்ப குழு கூட அந்த மலையை தொடமாட்டோம் ஏன்னா மொத்த உருவும் நாங்க முருகனாகவும் சிவனாகவும் விஷ்ணுவாகவும் பாக்குறோம் இவன் அதுல வந்து மேல ஏறி என்னென்னா செய்றாங்க என்னவீங்க கெடா வெட்டுறதோ கெடா வெட்ட போறேன்னு போகிறது அங்கே போய் பணம் புதைக்கிறது அங்கே காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கு எங்க வேலெடுப்பு திருவிழான்னு ஒரு நடக்கம் இந்த வேலை போட்டு போய் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் போய் அபிஷேகம் பண்ணி அந்த வேலை கொண்டு வந்து உருவியத்துக்கு கொண்டு வந்து உருவன் கையில் கொடுக்குறது தங்க வேலை அங்கே மேலே போகும் அன்னைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆளை விட்டு ஹெச்ஆர்என்ஸ் அனுசி இருக்காம பாருங்க உலகத்திலேயே ஆகாத எச்சார் அனுசி அவங்களை அடிச்சு என்னைக்கு கோயிலை விட்டு வெளியே தரமோ அன்னைக்குதான் நல்லா இருக்கும் சிறப்பாக செயல்படுறேன்னு சொல்றாங்களே சார் அவங்க நல்லா செயல்படுறாங்க தெரியும் அவங்க செயல்படலாம் எனக்கு அங்கே போய் என்ன செய்யறதுன்னா மேலே போனீங்கன்னா அந்த அந்த தெப்ப இருக்கு பார்த்தீங்கன்னா தெப்பத்தை சுற்றி பிரியாணிகளை சாப்பிட்டு எலும்பு எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க இந்த வேலை போறதுக்கு முதனால அதை பூரா கிளீன் பண்ணி அள்ளி போட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை கொண்டு போகணும் அந்த வேல் இவங்க அங்க வழிபாட்டுக்கு ஒரு காலத்துலயும் தடை கிடையாது எல்லா இஸ்லாமியர் பெண்களும் போவாங்க இஸ்லாமிய ஆண்களும் போவாங்க வெளி மாநிலத்தில இருந்து ஆளெல்லாம் வரும் இப்ப நான் போய் ஆடை வெட்ட போறேன்னா அது என்ன சாத்தியம் இது வழிபாட்டு முறை அப்ப நான் என்ன சொல்றேன் நீ ஆடை விட்டு கோழி விட்டு அந்த பாவத்தை அள்ளி கட்டிட்டு போ நான் இருபத்தஞ்சு வருஷமா போராடுறேன்ல இல்ல ஏத்துற இடத்துல கார்த்திகை ஏத்திக்கிட்டு இருக்கோம் நீதிமன்ற உத்தரவு இருக்கு அந்த கார்த்தீ வித தீப பள்ளிவாசல இருந்து நூறு மீட்டர் தாண்டி நீங்க ஏத்திக்கலாம்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு இருக்கு ஏன் நீ ஏத்த விட அது அதிக வழிபாட்டு சுதந்திரம் இல்லையா அதிக வழிபாட்டு உரிமை இல்லையா இது வரைக்கும் ஏன் இந்த விடுதலை சிறுத்தை கட்சி வாய திறக்கல ஏன் தாவேக்கா வாய திறக்கல ஏன் தாம் தமிழர் வாய திறக்கல நான் இது வரைக்கும் நாம் தமிழரை பேசினதே இல்லை இந்த விஷயத்துல நான் ரொம்ப காயப்பட்டிருக்கேன் முருகனை முப்பாட்டன்னு அன்னை சீமான்னு சொல்லிட்டு இதுக்கு அவங்களுக்கு ஆதரவு அனுக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு இது நீ தமிழ் தமிழ் பேசிட்டு அவர் வந்து அரபியல் நாட்டிலேருந்து வந்த ஒரு கடவுளுக்கு நீங்கள் ஆதரவாக நிக்கிறேன்னு சொல்றது எவ்வளோ பெரிய தப்பு இது இந்து மதம் தோண்டி எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆச்சு இந்த மதங்கள்லாம் தோண்டி எத்தனை வருஷம் ஆச்சு எத்தனை ஆண்டுகள் ஆச்சு ரெண்டாயிரம் வருஷம் கூட ஆகி ரெண்டாயிரம் வருஷம் ஆகி இருபத்தி நாலு வருஷம் எஸ்ட் ஆயிருக்கு இவ்வளோதானே ஆனால் இந்த மதங்கள்லாம் தோண்டி எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆச்சு இது ஒரு கூட ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் கையில் இருக்கக்கூடிய சமணர் படுக்கைகள் இருக்கு இது வந்து பல்வேறு இது அது வந்து கிரீன் வீட்டு எல்லோ ரெட் வீட்டு இருக்கக்கூடிய மலைன்னு சொல்லி இந்த தொழில்துறை புத்தகத்தில் இருக்கு இவ்வளோ விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கக்கூடிய மலையை சிக்கந்தர் மலைன்னு எழுதி போடுறது சிக்கந்தர் தர்பார்னு எழுதி போடுறது திருப்பரங்குன்ற முருகன் கிடையாது சிக்கந்தர் மலை பஸ்ஸில் ஏறிக்கிட்டு சிக்க சிக்கந்தர் மலைக்கு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்கறது வீம்பு கண்ணா வெள்ளிக்கிழமை ஆனால் ஒரு அந்த அடிப்படைவாதி எல்லா இஸ்லாமியலும் கிடையாது இந்த அடிப்படைவாதிகள் அடிப்படைவாதிகளுக்கு இஸ்லாமியர்கள் இந்துக்கள் கிறிஸ்தவனும் கிடையாது எல்லாம் நாசமாக போகணும் நம்ம நல்லா இருக்கணும் இதுதான் இவங்க இதில் எஸ்டிபிக்கும் மனித கட்சிக்கும் போட்டி நான் மக்களை கொள்வனா நீ மக்களை கொள்வியா நீ அதிகமாக கொள்வியா நான் அது குழப்பத்தை நான் அதிகமாக இதுதான் இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இவங்க தான் இந்த பிரச்சனை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க ஆனால் மக்கள்கிட்ட எப்படி பரப்பப்படுது இவங்க வந்து வழிபாட்டுக்கு எங்களை தடை பண்ணுறாங்க ஹெச்ஆர்என்சி தடைப்படுது ஹெச்ஆர்என்சி வருவாய்த்துறையினர் கோட்டாட்சியர் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்க நீதிமன்றம் போயிடுச்சுன்னு இவங்க அப்படியே நைட்டு கழட்டி விட்டாங்க நீதிமன்றத்துல சொல்லி அனுமதி கொடுப்பான்னு சொல்லுவாங்க அப்ப கலவரம் வருமா வராதா கலவரம் வரும் என்று திமுக எதிர்பார்க்குது கலவரம் பண்ணி இவங்க அடிச்சு குத்திட்டு சாயங்கன்னா அயோத்தி மாதிரி இவங்க செத்தாதான் நம்ம அரசு ஆள தெளிவா இருக்கு அப்ப போய் நான் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பா ஏன்னா இவங்க இந்த இருபத்தி ஆறோட காணா போய் வாங்க திமுக இவங்க பெட்ரோல் விலை மின்கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு எல்லாம் ஏறி நாசமா போய் நிக்குது நாட்டுல என்ன நடக்குன்னு தெரியாத முதல்வர் எப்ப பார்த்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு கரண்ட் கட்டு இப்படி எல்லாம் இருக்கிற நேரத்துல என்ன ஆகும் இந்த ஆட்சி வராது அப்ப ஆட்சி வராத நேரத்துல என்ன சாதி கலவரம் மத கலவரம் வந்துச்சுன்னா அந்த சாதிக்கு நான் ஆதரவா இருக்கேன் இந்த மதத்துக்கு நான் ஆதரவா இருக்கேன் நான் தான் உங்களுக்கு பாதுகாப்பது நின்றுக்கிறதுக்கான இந்த கலவரங்களை அடிப்படை அடிப்படைவாதிகளை கையில வச்சுக்கிட்டு அதனால திருப்புறம் கொண்ட மலை என்பது மேல போய் டெல்லி தோப்புன்னு ஒரு இடம் இருக்கு அங்க வந்து சிவநாலயத்திற்கு போற வழி அங்க போய் இந்த அச்சாரிச்சுல எந்த போர்டு வச்சாலும் அடிச்சுன்னு ஒருக்கிடுவாங்க இந்த அடிப்படைவாதிகள் மேல பே பெண்களை கேலி கிண்டல் பண்றது மேல வந்து மாற்று எலும்பு அந்த எலும்பு சாப்பிட்டுட்டு அங்க போடுறது அந்த கோயிலுக்குள்ளது நாங்க எதெல்லாம் புனிதன்னு நினைக்கிறதோ அந்த இடத்த போற அசுத்தம் கேமரா வச்சோம்னா கேமரா உடைக்கிறது நான் என்ன சொல்றேன் நீ ஆடு விட்டுவோம் கீழே இருக்கிற தர்கா இருக்குல்ல போய் வெட்டு உனக்கு வேணாம்னு சொல்றோமா நானும் வந்து சாப்பிட்டு வரேன் ஏன்னா நாங்க எதெல்லாம் புனித உனக்கு எது புனிதமோ அந்த புனிதத்துல நாங்க தலையிடல ஆனா எங்க புனிதமா நினைக்கக்கூடிய அது சைவம்னா சைவத்துல வந்து இ மேல போய் நான் சைவ சித்தாந்தம் ஒழிய முருகப்பெருமான் தமிழ் கடவுளில் இருக்கக்கூடிய முதுகுல போய் நான் ஆடு விட்டுவேன் சொன்னா இது எவ்வளவு பெரிய அக்கிரமம் இதை எந்த இஸ்லாமியரும் கேட்க மாட்டாங்களா எந்த உலமாக்களும் கேட்க மாட்டாங்களா இந்த அடிப்படைவாதிகளுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த அடிப்படைவாதிகளுடைய பிடியில இருக்கிறாங்க தடை செய்யப்பட்ட அமைப்புகள் புற பேரை மாத்தி வச்சுட்டு ஜமாத்துகளையும் பள்ளிவாசலையும் கைப்பற்றி உட்காந்துருக்காங்க அவங்களால தனிச்சு முயற்ச அங்க இருக்க உலமாக்களோ அங்க இருக்கக்கூடிய சந்தா கட்டுறவங்களும் தனிச்சு முடிவு எடுக்க முடியல ஏதோ இஸ்லாம் மதத்துக்கு தானே செய்யலாம் சார் இப்பயும் நான் சொல்றேன் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளை சொல்றேன் மதம்னு வந்துட்டா நேத்து வரைக்கும் நீங்க நானும் உறவு மதம்னு வந்துட்டா இந்த நிமிஷம் வந்து நீங்க நானும் எதிரி அல்லாவுக்கு ஒரு பிரச்சனை அல்லாவை எவனாக இருவாக பேசினால் அவனை நேற்று வரைக்கும் பெத்த பிள்ளையாக இருந்தாலும் அவன் ஏத்துக்கிற மாட்டான் கொண்டாட்டியாக இருந்தாலும் ஏற்றுக்கிற மாட்டான் மனித நேயம் மனித நிம்மையை நேற்று வரைக்கும் நல்லாதன்றா இருந்தோம் கண்ணுக்கே தெரியாத ஒரு கடவுளுக்கு வேண்டியாண்டா அப்படி நம்ம சண்டை போறாது ஏ ஈசனாக இருக்கட்டும் ஈசாத்தாக இருக்கட்டும் அல்லாவாக இருக்கட்டும் யாருக்கும் தெரியாத கடவுளுக்கு என்ன நம்ம அடிச்சுக்கிறோன்னா அப்படின்ற எண்ணம் அவனுக்கு வராது ஆனால் எனக்கு வரும் எனக்கு வரும் நான் அல்லாவையும் ஏற்றுக்குருவேன் ஏ சமேத்துக்குமே எல்லா ஏக இறைவனும் எனக்கு ஒண்ணுதான் ஆனா நான் பாசிசவாதி இப்படி ஒரு கட்டமைப்பு இந்த நாட்டில உருவாக்கப்பட்டிருக்கு திருமாறன் பாசிசவாதி அது எல்லா மத சமத்துவம் ஏன்னா நீங்க மதசார்பற்ற கூட்டணின்னு வச்சுக்கிட்டு எல்லா மதத்துக்காரையும் மேல வச்சுட்டு இந்து மதத்தை வைவீங்க இது மதசார்பற்ற கூட்டணி நான் எல்லா மதமும் நல்லா இருக்குடான்னு சொல்றவே நான் மதவாதி எப்படி கட்டமைக்கப்படுது பாருங்க இந்த நாட்டுல சமூக நீதினா என்ன சமூக நீதினா இந்து மதங்களை இழிவா பேசுறது சமூக நீதி இது ஒரு பேசனா வச்சிருக்கான் இருக்கான் தாவைக்கெல்லாம் குதிக்குது இதுல என்ன பாருங்க அந்த கடையை சுத்தி கடை வச்சிருக்கா அந்த ஆர்ப்பாட்டத்துல போய் கலந்துக்கிறான் அந்த முருகப்பெருமான ஆதரவுல தானே அந்த ஆர் என்சியோட தான் அவன் கடையை வச்சிருக்கான் இவன் போய் அந்த ஆர்ப்பாட்டத்தில் உட்காரான் அப்ப எவ்வளவு வழியா இருக்கும் அப்ப மத வரையில மனிதநேயம் இருக்கான் கிட்ட வாங்க பங்களாதேஷ்ல என்ன நடக்குதுன்னா ஒரு பக்கத்து வீட்டுக்கார பெண்ணு ஒரு நான்கு மாத கர்ப்பிணி அந்த பெண்ண அந்த பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ரேப் பண்ணி மர்டர் பண்றான் அவை மட்டும் இல்லை அவனை சேர்ந்த ஐந்து ஆறு பேருக்கு பாரு அதை ஊடகத்திலே வந்துச்சு அந்த பாட்டை உள்ள வச்சு உடைச்சு மர்டர் பண்றான் சன்னியாசியில அடிச்சு கொடுமை பண்றா கொலை பண்றான் இஸ்லாத்திய அடிப்படைவாதிகள் எவ்வளவு ஆபத்தானவர்கள்ன்றது பங்களாதேஷை பார்த்தா தெரியும் இவன் இன்ன வரைக்குமே இவர்கள் அதிகமாக இருக்க பகுதியில யாரும் சாமானியன் உள்ள நுழைய முடியாது இந்த காஜியா என்னுடைய நம்பர் நண்பர போய் பார்க்க போறேன் என் நான் உள்ளவரை சகடப்படுத்தி ஒருத்தரை என் டிரைவர் அனுப்பிச்சு விடுறேன் நீ யார் என் டிரைவர்கிட்ட விசா நீ யாரு எங்க இருந்து வந்திருக்க எப்போ வந்த உனக்கு யாரு வேணும் செய்யதை பக்கம் எத்தனையோ சையது இருக்கா இந்த சையது வேணும் யார் வந்திருக்காங்க வான்னு வான் கூட்டிட்டு போய் என் கார் வரைக்கும் வந்து அவனை விட்டுட்டு போறாங்க நான் சொல்றது பெரியார் பஸ் ஸ்டாண்ட் என்ற மைய சிட்டில இந்த கூட்டம் என்பது ரொம்ப ஆபத்தான கூட்டம் இவர்கள் வளர்ச்சி அடைஞ்சார்கள் என்று சொன்னால் சாமானியன் யாரும் வாழவே முடியாது இப்போ என் வீட்டில் பத்து இஸ்லாமியர்கள் வாழ்ந்தாங்கன்னா நிம்மதியாக வாழலாம் ஆனால் பத்து நூறு இஸ்லாமியர்கள் இருக்க பகுதியில் நான் போய் வாழ முடியாது விரட்டி விட்டுவாங்க சமூக நீதி பேசுகிற புடுங்கியல் இருக்காங்க பாரு இந்த புடுங்கியல்களை நல்லா தெரியும் இதெல்லாம் வந்து என்கிட்ட எத்தனையோ புடுங்கியலே நேராக பேசியிருக்கு வேற என்னப்பா சேர்ந்து நாய் வேஷம் போட்டம் கொலைக்கிறோம்லாம் எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க எத்தனையோ அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க அவங்கள பற்றி நிறைய குறையெல்லாம் சொல்லுவான் இஸ்லாமியர்கள்னால் எல்லா இஸ்லாமியர்கள் இல்லை சார் இப்போ இதில் ஒன்று சொல்லுவாங்க ஐஎஸ்ஐஎஸ் எங்களுக்கு தொடர்பு இல்லை அதெல்லாம் யூதர்கள் பண்ணுறாங்க ஐஎஸ்ஐஎஸ் அந்த சிரியா ஸ்டேட் தானே இஸ்லாமிய சிரியா ஸ்டேட் தானே வச்சுருக்கேன் அல்லுமார் யாரு அதெல்லாம் இஸ்லாமிய ஃபண்டமெண்டல் தானே அப்போ வந்து உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இல்லை அப்போ சரி கோவை பார்த்தா எங்கே இருக்கு வந்தார் அவர் தமிழர் தானே அவர் இந்த மா அவர் சாகையில அந்த இஸ்லாமியர்களும் செத்து இருக்காங்கல்ல இஸ்லாமியர் ஊனம் அடைஞ்சிருக்காங்கல்ல அவருக்கு ஏன் இஸ்லாமியர் என்ற போர்விய புகத்துல ஒரு இஸ்லாமிய அமைப்பு தவிர எல்லாமே இதுக்கு ஆதரவா இருந்தான் ஒரே ஒரு இஸ்லாமியர் அமைப்பு தான் இத கண்டிச்சிச்சு இந்திய ஜவுதி சமாதி இந்திய தொழில் சமாதி மத்த எல்லாருமே ஆதரவாதான் இருந்தா அப்ப ஒரு சா சாமானிய இஸ்லாமியர் பொதுமக்கள் எப்படி பாப்பா யோசிச்சு பாருங்க நம்ம பொதும பொது ஜனங்கள் மத்தியில் இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்துறான் தனிமைப்படுத்துறான் ஒரு பொதுவான இடத்துல இப்ப நின்று ஏதாவது இஸ்லாமியர் நின்று பேச பழகி இருக்கீங்க பார்த்துருக்கீங்களா நான் சின்ன வயசுல பார்த்துருக்கீங்க எங்கள் அப்பா எங்க சீயா சியான்னு சொல்லுவான் சீயா மாமா இப்படி இப்படிலாம் நின்று ஒரு கடையில் பொதுவான இடங்கள்லாம் நின்று பேசியிருக்கோம் இப்பெல்லாம் அவங்க எங்கே போனாங்க சொல்லுங்க ஒரு பொது இடங்களில் இஸ்லாமியர்களை பார்க்க முடியுதா ஒரு இந்துக்கள் இருக்கிற இடத்துல ஒரு கிறிஸ்தவர்கள் இருக்கிற இடத்துல இஸ்லாமியர்களை பார்க்க முடியுதா முடியாது அவங்களா சேர்ந்து நின்றுக்குருவாங்க ஏதாவது ஒரு இடத்துல நம்ம போனாலும் ஏற இறந்து பாக்குறது அவங்களை தீவிரவாதின்னு சொல்லி கட்டமைச்சதுனால பாகுபாடு பாக்குறாங்களே சார் நான் குட்டு வச்சனா நான் கொலை பண்ணா நான் கோவையில வந்து ஆஸ்பத்திரியில இருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து எல்லா இடத்துலையும் நான் கூட்டு வச்சேனா அப்புறம் எப்படி பாப்பாங்க அவங்கள அவங்களை பாக்குறது எல்லா இஸ்லாமியர்களும் அப்படி பாக்காதீங்க இந்த அடிப்படைவாதிகளை ஒதுக்குங்கன்னு சொல்றோம் இதுல கோவையில குண்டு வெடிச்சிச்சு கார் குண்டு வடிக்க சைலத்தில் பாப்பா வாய் கிளிய சொன்னாரு அவங்க அப்பாலாம் வந்து ராணுவத்தில இருந்தவர் இந்த திமுக இந்த கொடுங்கோல் ஆட்சி வந்து என்ன செஞ்சு அவரை சொல்ல வச்சுச்சு அவர் வந்து சொல்லிட்டு அவரு போயிட்டாரு ஆனால் என்ஐஏ வந்து இது இது பாபுடா அஞ்சு இடத்துல வச்சாங்க தீபாவளி டயத்தில் அஞ்சு இடத்துல இதே கோவையில் தொண்ணூத்தி வச்சது மாதிரி அஞ்சு இடத்துல வச்சாங்க ஒரு இடத்துல அந்த அந்த கைலா ஈஸ்வரன் கோயில் வாசலே வெடிச்சு அந்த நாய் சதரி செத்து போயிட்டான் மற்ற இடங்கள்லாம் செயல் எழுத்து போச்சு அதுக்குள்ளேயும் போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க மார்க்கெட்டு கூட்டம் மார்க்கெட்டு தீவாளி பஜார்ல எல்லாம் போய் வச்சிருக்காங்க அந்த கார்லாம் கைப்பற்றினாங்க அஞ்சு இடத்த அந்த அஞ்சு இடத்த கைப்பற்றின உடனே தான் தோழர் திருமாவளவன் தென்காசியில பேசுறாரு ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் தன்னை மறந்து பேசுறார் அவர் எப்படியும் பேசக்கூடியவர் இல்லை அவர் தன்னை மறந்து பேசுறார் ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் பத்து வழக்கு வேணும் ஒவ்வொருக்கும் பத்து வழக்கு இருக்கணும் அது கொலை வழக்கம் இருக்கணும் பஸ்ஸை மரசா பஸ்ஸை வர பஸ்ஸை ஓட ஓட்ட மாதிரி எதுக்கு பேசுனாருன்னு அவருக்கே எனக்கு தெரியும் அவர் எதுக்கு பேசினாரு ஏன்னா இந்த குண்டுக்கு இந்த எல்லாம் பிடிக்கப்பட்ட பொழுது என்ஐஏ உள்ள வந்துருச்சு அன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவனுக்கு இதெல்லாம் இங்க எல்லாம் கொண்டு வைக்க போறாங்கன்ற விஷயம் தெரியும் ஒருவேளை இவனிய வந்து கைது பண்ணிட்டால் நீங்க இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லாம சொன்ன விஷயம் அது தமிழ்நாட்டை அச்சுறுத்துறதுக்காண்டி அவர் சொன்ன விஷயம் இவர் இப்படி பேசுறாரு தமிழ்நாடு போலீஸோ என்ஐஏ போய் கைது எடுத்தா நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அவரை தொற்றுராதிங்கன்னு சொல்லும்னா அரசாங்கம் அதுக்காண்டிதான் அந்த வார்த்தையை அவர் தென்காசியில சொன்னார் இஸ்லாமிய ஜனநாயக பேரவைன்னு ஒன்று வச்சுருக்காரு அதுக்கு மாநில தலைவர் யாருன்னா தொல் திருமாவளவன் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க அதில் இருக்க இந்துக்கள் தெரிஞ்சுக்கணும் வீசிக்கால் இருக்க இந்துக்கள் தெரிஞ்சுக்கணும் இது ஒரிஜினல் இந்துக்கள் யார் சரிமா சார் பறையர் தான் சார் பறையர் தான் சார் ஒரிஜினல் இந்துக்கள் தான் வலுத்துக்கு சோறு இல்லைனாலும் கோயில் கட்டுறதுக்கு மறக்க மாட்டாங்க சார் எல்லா கோயில்லையும் போய் நின்று இப்போ எங்கள் ஏரியாலெலாம் பந்தல்குடின்னு ஒரு ஏரியா அடுத்து வந்து பந்தல்குடின்னு ஒரு ஏரியா இருக்கு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொடிமரம் பெரிய கோயிலே இருக்காது அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா அந்த கொடிமரம் இருக்கும் அந்த கோயிலில் திடீர் நகர்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல இந்து கோயில்கள் அங்கு பெரிய விசேஷமா நடக்கும் இந்து கோயில்கள் அப்படி சாமி கும்பிட்றவனை பூரா இவர் என்ன சொல்றாரு இந்துண்ணா திருடன் திந்துனா வேசி விபச்சாரியின் மகன்கள் யாரு இவரு இவர் கூட்டணி கட்சி எல்லாம் பேசுறாங்க யார பேசுற ஓ மக்களை பேசுற எப்படி பற்றாளர்கள் தெரியுமா சார் பரையர் சமூக சேர்ந்த அந்த நாளர் வம்சம் சார் அவங்க இவருங்க இந்த வம்சத்தை சேர்ந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த பூரா பூரா இந்து மதத்தின் அடி இது துவரிமான் பக்கத்துல ஒரு முகாம் இருக்கு அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்து கோயில் அஞ்சு நாள் திருவிழா நடக்கும் அப்படி மக்களை நீங்க எப்படி திசை திருப்புறீங்க வன்முறை பாதைக்கு ஒரு தலைவன் சொல்லாமா சார் ஒரு ஆளுக்கு பத்து வழக்கு இருக்குன்னு சொல்லி அப்ப என்ன பதட்டம் உங்களுக்கு கோவைக்குள்ள குண்டு வெடிச்ச உடனே ஏன் உங்களுக்கு இந்த பதட்டம் வருது ஒரே ஒருவேளை எண்ணெயை வந்து கிட்ட ஆகி நம்மளை புடிச்சிட்டா தமிழ்நாட்டை நாசம் பண்ணுங்க அழிச்சிருங்கன்னு சொல்லாம சொன்னாரு அன்னைக்கு அவர் தோழர் சொன்னாரு சார் அப்ப இந்த மாதிரி நிலைகள்லாம் வந்து வர்றப்ப என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு வந்து அபாயகரத்தில் இருக்கு மதுரையும் அதே தான் இருக்கு கிரிவலம் சுத்த முடியல சார் கிரிவல பாதையில போறவங்க அச்சுறுத்தப்படுறாங்க மேலைக்கு போறவங்க அச்சுறுத்தப்படுறாங்க நாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் எந்த காலத்திலும் கிடையாது அவர்கள் என் தாய்குடி மக்கள் மதத்தை தழுவி அவங்க போயிருக்காங்க ஆனா அந்த மக்களை திசை திருக்கும் அடிப்படைவாதிகள் பேச்ச கேட்டாங்கன்னா அவங்களுடைய நிலைப்பாடு வந்து ரொம்ப க கவலைக்கிடம் ஆயிரும் இப்ப ஒண்ணும் இல்லை சென்னி மலையை நாங்கள் கிறிஸ்தவ மலையாக இயேசு மலையாக மாத்துவோம்னு சொன்ன மொத்த வார்த்தைக்கு ஒரு லட்சம் பேர் கூட்டினா ஒரே நாள் அந்த ஒரு லட்சம் பேரை ஒரு நாள் எங்களால கூட்ட முடியும் என்ன ஆகும் யோசிச்சு பார்க்கணும் திமுக அரசாங்கம் நம்ம கூட்டணும் நாங்க தான் கூட்டணும் இதே கூட்டத்தை எங்களால கூட்ட முடியும் ஒரு லட்சம் பேர் ஒரே நேரத்துல கூட்ட முடியும் இதுக்குதான் நம்ம பிறந்தோமா ஓ மதம் பெருசா ஏன் மதம் பெருசா இல்லையே நீ உழைச்சாதான சாப்பாடு நான் உழைச்சாதான சாப்பாடு இஸ்லாத்தில் புனிதமான ஒரு மதம் சார் அது அதை நாசம் பண்ணி வச்சிருக்காங்க இந்த அடிப்படை வரையுது இஸ்லாத்துக்கு உண்மையாக வாங்கின அந்த பெரியவர்கள்லாம் இருக்காங்க இப்பெல்லாம் மறைஞ்சிட்டாங்க அதுக்கு பெத்து போட்டுட்டு போனாங்க அதை பத்தி அதுக்கு தான் இந்த பிரச்சனை எல்லாம் பண்றது இஸ்லாமியர்கள் வந்து அவ்வளவு முன்னோர்கள் அவ்வளவு புனிதமா இருந்தாங்க அவங்க நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிடுவாங்க நம்ம அவங்க நிகழ்ச்சியில் சந்தன கூட திருவிழா இல்லை மரவர்களுக்கான முதல் முதல் படியெல்லாம் இருக்கு சார் அங்கே மரவர்களுக்கு தான் அந்த சந்தனம் பூசணும் அவங்க தான் தூக்கணும் கம்பு தூக்கணும் இப்படிலாம் இருந்த தாயா மக்கள் என் என்னைக்கு என்றைக்கு தவுர் ஒரு அமைப்பு வந்துச்சு எஸ்டிபி மனிதநய மக்கள் கட்சி பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வச்சிருப்பாங்க ஆனால் இவங்களுக்கு மனித நேயத்துக்கு சம்மந்தமே இருக்காது இந்த மனிதர்களை துண்டாடக்கூடிய தீய சக்திகள் இஸ்லாமிய என்ற போர்வையில் இருக்கிறார்கள் அவர்கள் இஸ்லாமியர்களை அல்ல என்பதை இஸ்லாமியர்கள் உணர வேண்டும் தான் நம்மளை திசை திருப்புறாங்க நம்மெல்லாம் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்றவங்களை திசை திருப்புற இஸ்லாமியர்களை அடிப்படைவாதிகளை இவர்களை ஒதுக்க வேண்டும் என்று இஸ்லாமியர்களுக்கு உங்கள் வாயிலாக நான் கோரிக்கையாக வைக்கிறேன் அங்கே நடப்பது வந்து வழிபாட்டு உரிமைக்கான தடை அல்ல மேலே நாங்கள் புனிதமாக இருக்கக்கூடிய இடத்துல ஆடு மாடு பலியிடுவதை தடை செய்ய வேண்டும் என்று அரசாங்கம் சொல்கிறது அப்போ கூட ஒரு இந்து அமைப்போ இதில் போய் தடை செய்யல அரசாங்கம் சொல்லி அதை தடை செய்யிறது அவர்களுக்கு தெரிகிடக்கூடிய புனிதம் உங்களுக்கு புனிதம் என்று சொல்வது அது நீங்கள் கீழே அதே தடிவாரத்திலே தர்கா இருக்கு நீங்கள் வெட்டி சாப்பிடுங்க எங்களையும் கூப்பிடுங்க நாங்கள் வர்றோம் அந்த கடவுள் அந்த நான் உங்களுக்கு சொன்ன எக்ஸாம்பிள் தான் இதுக்குள்ளே எல்லாமே செய்யப்பட்டிருக்கு இது மேலே நீங்கள் வெட்டணுன்றப்ப எங்களுக்கு என்ன நிலையில் நாங்கள் இருப்போன்றதை இஸ்லாமிய பெருமக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும்